sivakarthikeyan தான் சம்பளம் பயங்கரமாக ஏற்றிட்டே இருக்கார். சம்பளத்தை ஏற்றுறது தப்பு இல்லை, ஏற்றுற சம்பளத்தை வந்து நாளைக்கு இறக்க முடியாது. அது நிறைய நடிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவருடைய மார்க்கெட் தெரிஞ்சு, அவருடைய உச்சம் தெரிஞ்சு, அவருடைய வியாபாரம் தெரிஞ்சு அவர் பணம் கேட்பார். நிறையா நடிகர்கள் வந்து என்ன வியாபாரம்னே தெரியாமல், அதாவது வந்து கொடு இந்த காசை கொடு அந்த காசை கொடுன்னு, சார் ஒரு இரநூறு கோடி வாங்குற இடத்துல ஒரு நூற்றி எழுபத்தஞ்சா பண்ணி இந்த படம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் ரஜினிகாந்த் செய்வார். அந்த மனப்பக்குவம் இந்த எந்த நடிகருக்கு இன்னைக்கு இருக்குது? நம்ம காசு வந்துச்சு, நம்ம வேலையை முடிஞ்சிச்சு, பை பை டாட்டான்னு காமிச்சிட்டு போகிறாங்களே. ஆடியோ லான்ச்சுக்கு வந்தோம், அது ப்ரொமோஷனுக்கு வரதில்லை ஒரு சில பேர். இந்தியன் டூ வந்து கேம் சேஞ்சருடைய வியாபாரத்தை பாதிச்சு. ரேஸில் வந்து எந்த குதிரை ஜெயிக்குதோ அந்த குதிரை மேலே பணம் கட்டுவாங்க. அந்த குதிரை அடுத்த ரேஸில் ஜெயிக்குங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? மார்க்கெட் வந்து கங்குவாக்கு அப்புறம் சூர்யாக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஆர்ஜே பாலாஜி ஃபார்ட்டி ஃபைவ் அதெல்லாம் ஏன் பண்ணுறாரு? ஆல்ரெடி வந்து நிறைய நல்ல படங்களை மிஸ் பண்ணிட்டார் பராசக்தி வரைக்கும். கண்டென்ட்டுங்கிறது மலையாளத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி இல்லை, அந்த காலத்துலேருந்தே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஞானம் வந்து இப்போ நடிகர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பழைய இயக்குநர்கள்லாம் பெரிய பெரிய படம் எடுக்கிறேன்னு கூப்பிட்டு போய் டக்குன்னு கங்குவா மாதிரி ஒரு படம் கொடுத்து விட்டுறாங்க.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு Balaji Prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தமிழ் சினிமாவில் ஸ்டார் வேல்யூவில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து இது வரைக்கும் அவங்க வந்து கொலாபரேட் பண்ணாத டேரக்டர்ஸ் கூட வந்து கொலாபரேட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே வந்து ஒன் ஃபிலிம்ஸ் ஓல்டு டேரக்டர்ஸாக தான் இருக்காங்க, ஒரு டேரக்டர் தவிர. உதாரணத்துக்கு வந்து சூர்யா அவர்கள் வந்து ஆர்ஜே பாலாஜி கூட வந்து இப்போ சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற படம் ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஆர்ஜே பாலாஜியும் இது வரைக்கும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ உண்டான ஒரு ஆக்டர் கூட வந்து கொலாபரேட் பண்ணுறாரு. கமல் ப்ரொடக்ஷனில் அன்பறிவு, ஸ்டன் மாஸ்டர் அன்பறிவு வந்து படங்கள் பண்ணுறாங்க. sivakarthikeyan வச்சு குட் நைட் பட டைரக்டர் விநாயக் சந்திரசேகர் வந்து படம் பண்ணுறாங்க. தனுஷ் லப்பர் பந்து டைரக்டர் தமிழரசன் பச்சமுத்து, சிம்பு பார்க்கிங் பட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், கார்த்தி அண்ட் டானாக்காரன் பட டைரக்டர் தமிழ் ரவிமோகன் அவர் வந்து இப்போ வந்து டாடா பட டைரக்டர் கணேஷ் கே பாபுவோட படம் பண்ணுறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்டான டைரக்டர், ஸ்டார் வேல்யூவான ஆக்டர். இந்த கொலாபரேட் எப்படி பார்க்கறது?
இந்த கொலாபரேட்டை வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு விதம் என்னென்னா, அவங்கவுங்களுடைய மார்க்கெட் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும்.
ஓ,
ஆமாம், உண்மைதான். இப்போ சூர்யா முதல் படம் சொன்னீங்கல்ல, ஆர்ஜே பாலாஜி ஃபார்ட்டி ஃபைவ், அதெல்லாம் ஏன் பண்ணுறாரு? அதாவது வந்து ஆல்ரெடி வந்து நிறைய நல்ல படங்களை மிஸ் பண்ணிட்டார். பராசக்தி வரைக்கும் மிஸ் பண்ணிட்டார்ல. அப்புறம் ஹரியை மிஸ் பண்ணார், கௌதம் வாசுதேவனை மிஸ் பண்ணார், அதுக்கப்புறம் ப சுதா கொங்கராவை மிஸ் பண்ணார், அதாவது பராசக்தி மிஸ் பண்ணார்.
அதான் பசு
அப்புறம் ஆனால் இவ்வளோ மிஸ் பண்ண சூர்யா பாலாவையும் மிஸ் பண்ணியிருக்கலாம். மிஸ் பண்ணாமல் போய் எட்டு கோடி மிஸ் பண்ணிட்டார்.
வணங்கான் எட்டு கோடி,
வணங்கான் எட்டு கோடி, வணங்கான அவர் இருந்துட்டு எட்டு கோடி இவருக்கு நஷ்டமாயிட்டு போயிட்டார்.
எட்டு கோடி டீசெண்டான கலெக்ஷன் இல்லை?
கலெக்ஷனா வணங்கான் எட்டு கோடி இல்லைங்க, வணங்கான் படத்தில் நடித்து சூர்யா வந்து எட்டு கோடி அந்த படம் டூ டி தயாரித்து பாதியிலே ட்ராப் பண்ணி எட்டு கோடி லாஸ் ஆயிடுச்சு.
ஆ,
அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் ஆமாம், அது பாலாவையும் மிஸ் பண்ணியிருக்கலாம்.
ஷூட்டிங் போன வரைக்கும் எட்டு கோடி ரூபா செலவு. ஓகே,
ஏன்னா இத்தனை ஹரியை மிஸ் பண்ணவர், கௌதம் வாசுதேவன் மிஸ் பண்ணவர், சுதா கொங்கராவை மிஸ் பண்ணவர், பாலாவையும் மிஸ் பண்ணியிருந்தா எட்டு கோடி தப்பிச்சிருக்கோம். பாலாவை மிஸ் பண்ணாமல் போய் எட்டு கோடியை மிஸ் பண்ணிட்டாரு, அதை சொல்கிறேன் நான். அப்போ மார்க்கெட்டு கங்குவாக்கு அப்புறம் இது வரைக்கும் சூர்யா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இயக்குநர்களோடு தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே வந்தார். புது இயக்குநர்கள், அதாவது வந்து ரொம்ப அறிமுகமாக ஒரு படம் பண்ண இயக்குனரோட எல்லாம் பண்ணலை. நான் ஆர்ஜே பாலாஜியோட நிறைய படம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆர்ஜே பாலாஜியோட வந்து அதாவது வந்து மார்க்கெட் வந்து கங்குவாக்கு அப்புறம் சூர்யாக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குது. மறுபடியும் தூக்கி நிறுத்தணும்னா கரெக்டான படங்கள் பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஞானம் வருது. எல்லா நல்ல கதையை சொல்கிறவங்க, நல்ல நல்ல இயக்குநர்கள் நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஏகப்பட்ட பேர் புது இயக்குனர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கிங் இயக்குனர், மகாராஜா இயக்குனர், அப்புறம் வந்து நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். போன வருடங்கள் வந்த படங்கள்லேயே ஏகப்பட்ட சிறந்த படங்கள் எல்லாமே சின்ன படங்கள், புரியுதா உங்களுக்கு? அப்படி இயக்குநர்களோட ட்ராவல் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு படம் வந்து பெரிய மேசிவ் ஹிட் பண்ணி காட்டுறாங்க, அந்த இயக்குநர்களுக்கு திறமை இல்லாமல் போயிருமா? ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண இயக்குநர்களோட நிறையா படத்தில் நடிச்சிட்டிங்க, எல்லா இயக்குனரும் எல்லா படத்தையும் ஜெயிச்சிருவாரா? இந்த கேள்வியும் இருக்குது. இப்போ வந்து தம்பி, அதாவது வந்து மார்க்கெட் இறங்கும் போது இந்த தேர்வு அவங்களுக்கு தேவைப்படுது, புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் இப்போ நீங்கள் சொன்ன சொன்னதை பார்த்தா ஒரு ஏழு எட்டு பேர் ஸ்டார்ஸ் வந்து இப்போ வந்து ஏ புது புது இயக்குநர்கள் ஒரு படம் பண்ண இயக்குனரோட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து மார்க்கெட் இறங்குறது ஒரு காரணம். இன்னொரு விஷயமா இன்னொரு பார்வை நான் சொன்னேன் இல்லையா, அந்த பார்வை என்னென்னா புது இயக்குநர்கள் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய புது புது கண்டென்ட்டோடு வந்துட்டாங்க. அதாவது சினிமாவே மாறுது. என்ன பழைய இயக்குநர்கள், சங்கர் மாதிரி இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பாலா மாதிரி இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதிரி டார்க் சைட் கதைகள், அதாவது வந்து எல்லாமே கச்சாமுச்சான் இருக்கும். முடியை பிச்சு விடுறது, மண்டையை கிளச்சி விடுறது, கண்ணை வந்து முட்டை கண்ணாக்கி மாறு கண்ணாக்கி, மூக்கு வந்து இப்படி துருத்தி பார்க்க வைக்கிறது, நாக்கை வந்து இப்படி நீட்டி பார்க்க வைக்கிறது, இப்படியான கேரக்டர்ஸே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா ஒரே டெம்ப்ளேட்டு ஃபார்மெட் வந்து ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா புதுசு புதுசாக கொண்டு வராங்க, புது புது கண்டென்ட், எத்தனையோ கண்டென்ட்லாம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் வேறு வேறு ஜேர்னலில் வேறு வேறு படங்கள் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன் மலையாள இண்டஸ்ட்ரியில் உள்ள படங்கள் இன்றைக்கி நம்ம தேடி பிடிச்சி ஓடிடியாக பார்த்துடணும், அங்கே பார்த்துடணும், இங்கே பார்த்துடணும், ஏன் அலைஞ்சு பார்க்குறோம்? அதாவது சினிமா நேசிக்கிறவங்க கேளுங்க, மலையாள படங்களில் நிறைய கண்டென்ட் வர ஆரம்பிச்சிட்டு, அதாவது வந்து அதுலேயும் வந்து கமர்ஷியல் படம் வருது, அதுலேயும் பிரம்மாண்ட படம் வருது, அதுலேயும் டெக்னிக்கல் வெல் வெர்ஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாமே இருந்தாலும் கண்டென்ட்டுங்கிறது மலையாளத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி இல்லை, அந்த காலத்துலேருந்தே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இந்த கண்டென்ட்டுங்கிறது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் படம் ஓடுங்கிறது இப்போ இவங்களும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் இந்த நடிகர்கள். அதனால் புது இயக்குநர்கள் நிறைய நல்ல கண்டென்ட்டோட வரும்போது இவங்களால் அதை வந்து நிராகரிக்க முடியல, ஒரேடியாக தட்டி கழிக்க முடியல. சரி, இனிமேல் இவங்களோட சேர்ந்து தான் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது ஞானம் வந்து இப்போ நடிகர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பழைய இயக்குநர்கள்லாம் பெரிய பெரிய படம் எடுக்கிறேன்னு கூப்பிட்டு போய் டக்குன்னு கங்குவா மாதிரி ஒரு படம் கொடுத்து விட்டுறாங்க. பெரிய பொருட்செலவு வேறு. அதனால் யாரை நம்பி போகிறதுன்னு தெரியாமல் போச்சு. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இயக்குநர்கள் சொல்கிற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்குது, ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது. பெரிய பிரம்மாண்டம் பெரிய இதெல்லாம் இல்லாமல் அழகாக ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது அவங்க அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே அந்த கண்ட கதையை கொண்டு வரலாம், க பட்ஜெட்டையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம். அப்படி தான் நம்ம பார்க்கணும். நிறைய புது இயக்குநர்கள் நிறைய கண்டென்ட்டோட வர்றதுனால இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்களை தேர்வு செய்து தான் ஆகணுங்கிற நெசசிட்டியும் நடிகர்களுக்கு வந்துருச்சு.
ஓகே. இப்போ சிவகார்த்திகேயன் வந்து இப்போ பராசக்தி வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. போக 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 அவருடைய மார்க்கெட் வந்து பெரிய ஒரு டேரக்டரோட தான் கொலாபரேட் பண்ற மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து வெங்கட் பிரபுவும் அந்த லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. இப்போ சுதா கங்குராவும் இருக்காரு. மார்க்கெட் ஏற ஏற அவருடைய சம்பளமும் ஒரேடியா ஏறிட்டு இருக்கா எப்படி சார்?
சிவகார்த்திகேயன் தான் சம்பளம் பயங்கரமாக ஏற்றிக்கிட்டே இருக்காரு.
அப்படியா?
ஆமாம், நமக்கு போன காணொலியில் கூட பேசணுமே, எழுபதோ எழுபத்தஞ்சோ வாங்குறாரு.
ஆ ஓகே
அவர் ஏற்றிக்கிட்டே போகிறாரு.
ஓகே.
சம்பளத்தை ஏற்றுறது தப்பு இல்லை.
ஆ
சம்பளத்தில் ஏ ஏற்றுற சம்பளத்தை வந்து நாளைக்கு இறக்க முடியாது. அது நிறைய நடிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரேடியாக ஜெட் வேகத்தில் நீங்கள் சம்பளத்தை ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு படம் ஓடலேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏற்றின சம்பளத்துலேருந்து இறங்கி வருவீங்களா? வர முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து அங்கே வந்து எப்படின்னா ஆகும், ஒரு ஈகோ ப்ராப்ளம் வரும். ஐயோ நம்ம எப்படி சம்பளத்தை இறக்குறது, இப்போ ரெண்டு படம் ஓடிடுச்சு, இப்போ நூறு கோடி கேட்குறாரு ஒரு நடிகர், யார் பேரையும் வேண்டாம், டக்குன்னு ஒரு நாலு படம் ரெண்டு படம் ஓடணுன்னு நூறு கோடி அப்படிங்கிறாரு. சினிமாவில் கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அதாவது வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்வீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் சாப்பிடாம கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வேறு ஏதோ ஒரு வேலையாக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொரியர் வருது, கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைவெர்ட் ஆகிட்டு அந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிடாம மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எறும்பு வந்துடும். ஃபுல்லாக எறும்பு வந்து ஸ்வீட் ஃபுல்லாக மெக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து சக்கரை இருக்கிற இடத்துல எப்படி எறும்பு வருமோ அதே மாதிரி மார்க்கெட் இருக்கிற இடத்துல சினிமாக்காரங்க வந்து மெக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு கொடு, உனக்கு கொடு, என் படத்தில் நடி, ஓம் படத்தில் நடிங்கிறதெல்லாம் எல்லா இடத்து எல்லா காலத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். சரி, இந்த இந்த எறும்பை பார்த்து இந்த எறும்புங்க இவ்வளோ எறும்பு வருதா நம்மளை நோக்கி அப்படிங்கிற நினச்சி நீங்கள் வந்து ஒரேடியாக சம்பளத்தை ஏற்றுறீங்க. யோசிக்காமல் நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு கோடியிலேருந்து இருங்க சொல்கிறேன், முப்பத்தஞ்சு கோடியிலேருந்து நூறு கோடிக்கு போயிடுறீங்க.
இல்லை இல்லை சார், இப்போ யோ ஆ
ஒரு உதாரணம் சொல்கிறேன். அப்போ ரெண்டு படம் அடுத்தடுத்த படங்கள், மூணு படம் அடுத்தடுத்த படங்கள் தோல்வி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த நூறு கோடி சம்பளத்துலேருந்து திருப்பி முப்பத்தஞ்சு கோடிக்கும் வர முடியாது, நடுவில் ஐம்பது கோடி அறுபது கோடிக்கும் வர முடியாது, சிக்கலில் மாட்டிப்பீங்க. அதனால் வந்து சம்பளத்தை உயர்த்துறது பெரிய விஷயம் கிடையாது. சம்பளத்தை உயர்த்துறதுக்கு முன்னாடி பல ஆலோசனைகள் வேணும். இப்போ சிவகார்த்திகேயனை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுனால அமரன் ஒரு படம் தான் அவருக்கு வெற்றி படம். அமரன் ஒரே ஒரு படத்தை வச்சு இவ்வளோ பெரிய சம்பளத்தை ஏற்றிருக்காரு. நாளைக்கு இந்த சம்பளத்துக்கான நடிகராக அவர் தொடர்ந்து இருப்பாராங்கிறது கேள்விக்குறி. அது தெரிஞ்சுக்கணுமே நம்ம.
சம்பளத்தை ஏத்துனது ஓகே, ப்ராஃபிட் ஷேரிங்க்கு மாறிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
ம் ம் ஆ
தற்பொழுது வந்து ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு production E A W N Dhawan production pictures, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து இப்போ வந்து அடுத்தடுத்து நிறைய ஸ்டார் வேல்யூ உள்ள படங்களை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் அது நேற்று வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பராசக்தி, இன்னொரு பக்கம் வந்து இட்லி கடை, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான நிறைய படங்கள் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்து சில படங்கள் வந்து பேச்சுவார்த்தையில இருக்கு. அந்த படங்கள்ல ப்ராஃபிட் ஷேரிங்லேயுமே சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாமே வந்து இருக்காங்களே, அது சிம்பு அவங்களும் இருக்காங்க.
சிம்பு. ம்
அவருமே தனியாக வந்து ஆத்மன் ப்ரொடக்ஷன் கம்பெனி வேற இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சிம்பு சினி ஆர்ட்ஸ் இல்லாமல் இப்போ அடுத்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. இது ஒரு ஆரோக்கியமான போக்கா?
நிச்சயமாக ஆரோக்கியமான போக்கு. இப்படி தான் வந்து நடிகர்கள் வந்து இறங்கி வரணும். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, இறங்கி வர ஆரம்பிச்சது நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா, எடுத்தோடனே வந்து நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், பொதுவாக பேசுவோம், இரநூறு கோடி சம்பளம் வாங்குறேன், இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறேன்னும் போது அந்த தயாரிப்பாளருக்கு வந்து பெரிய சுமையாக இருக்குது, வட்டிக்கு வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது நீங்கள் உங்கள் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கட்டுக்குள்ளே வர்றீங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த தயாரிப்புன்றது என்னன்னு தெரியுது, எவ்வளோ தயாரிக்கிறாங்கன்னு தெரியுது, பக்கத்துலேருந்து நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பட தயாரிப்புலேருந்து லாபம் வரணும், புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டேட்ஸ் சொதப்ப மாட்டீங்க, நீங்கள் வந்து சொன்னபடி முடிச்சு கொடுப்பீங்க. அப்போ ஒரு டேரக்டர் சொல்கிறாரு இவ்வளோ பிரம்மாண்டம் வேணும் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்கள் போய் சொல்லுவீங்க இவ்வளோ பிரம்மா ப்ரொடியூ தயாரிப்பாளர் சொல்லுவார் அந்த டேரக்டர்கிட்ட, சார் இது கொஞ்சம் இப்படி குறைச்சிக்கலாமே, அதாவது வந்து ஆயிரம் குதிரை வேணுன்ற இடத்துல ஒரு ஐநூறு குதிரையாக மாற்றிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர் சஜஷன் சொல்லுவார் அந்த டேரக்டருக்கு. அப்போ அந்த டேரக்டர் என்ன பண்ணுவார், நடிகர்கிட்ட போய் சொல்லுவார். இதுக்கு முன்னாடி நடிகர்கிட்ட சொல்லு, சார் நான் ஆயிரம் குதிரை கேட்டேன், பிரம்மாண்டமாக நீங்கள் வர்றீங்க, அப்படி ஆயிரம் குதிரை பின்னாடி அப்படி பின்னாடி வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டேன், தயாரிப்பாளர் ஐநூறு குதிரை ஆக்க சொல்கிறாரு அப்படின்னும் போது நடிகை என்ன சொல்லுவான், தயாரிப்பாளர் கூப்பிட்டு சார் அவர் ஆயிரம் குதிரை கேட்டிருக்காரு கொடுத்துருங்க அப்படின்னுவான். இப்போ நடிகை என்ன சொல்லுவான், சார் அவர் சொல்கிறது வந்து அதே தயாரிப்பாளர் சொன்ன கருத்துக்கு டேரக்டர்கிட்ட சொல்லுவான். அது அட்வைஸ் என்ன சொல்லுவான்னா, சார் ஐநூறு குதிரை போதும் சார், ஃப்ரேமில் அதுக்கு மேலே என்ன வைக்க போகிறீங்க, போதும் போதும் பார்த்துக்கலாமே அப்படின்வான். ஏன்னா அவனுக்கும் அதுலேருந்து லாபம் வரணும். ஸோ எல்லா நமக்கு அதுலேருந்து பங்கு வரணும், பங்கு வரணும், காசு வரணும் போது லாபமாக மாறணும். லாபமாக மாறணும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயத்துலையும் நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுவீங்க, சரியாக தேதி கொடுப்பீங்க, சரியாக நடித்து கொடுப்பீங்க, எல்லாமே இருக்கும்ல. அப்போ அது நல்ல விஷயமா தானே பார்க்கணும். மொத்தமாகவே வந்து முதல்ல அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்க, அதை ஒரு தயாரிப்பாளர் வட்டி கட்டுறாரு, எவன் எப்படி போனால் என்ன, நமக்கு காசு வந்துருச்சு, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம டப்பிங் பேசி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபுல் செட்டில்மெண்ட் வாங்கிக்கிறோம், அது ஒரு நூறு கோடியை வாங்கிக்கிறோம், நம்ம வேலை முடிஞ்சு பாப்பா அப்படிங்கிற க மனநிலை மாறும். மாறுமா மாறாதா? மாறும்.
இப்போ
இதுதான் வந்து நம்ம வந்து இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது.
இப்போ இந்த ஃபார்மேட்ல தானே இதுக்கு முன்னாடி ரஜினி அவர்களும் பண்ணிட்டு இருந்தாரு. சேலரி பிளஸ் வந்து ப்ராஃபிட் ஷேரிங். கேள்விப்பட்ட விஷயங்களை கேட்குறேன்.
இல்லை, அப்படிலாம் ரஜினிகாந்த் எந்த காலத்துலையும் பண்ணலை. ரஜினிகாந்த் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப superstar, அதே நேரத்தில் ரொம்ப கால்குலேட்டிவாகவும் இருப்பார். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? அவர் என்னென்னா, அதாவது வந்து அவருடைய மார்க்கெட் தெரிஞ்சு, அவருடைய உச்சம் தெரிஞ்சு, அவருடைய வியாபாரம் தெரிஞ்சு அவர் பணம் கேட்பார்.
ம்
நிறையா நடிகர்கள் வந்து என்ன வியாபாரம்னே தெரியாமல், அதாவது வந்து கொடு இந்த காசை கொடு அந்த காசை கொடுன்னு கேட்பாங்க. ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் நிதானமாக இருப்பார் எப்போவுமே, புரியுதா உங்களுக்கு? அதனால் அவர் கேட்குற சம்பளம் வேறு. அதுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா ரஜினிகாந்த் குறைச்சிக்கவும் செய்வார் சம்பளத்தை. அந்த மனப்பக்குவம் ரஜினிகாந்துக்கு இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு படம் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. இப்போ லைக்கா வந்து லால் சலாம் போல் அவருடைய மகள் இயக்குனாங்க, வேட்டையன் சரியாக போல். இப்போ லைக்கா போய் ரஜினிகிட்ட போய் சார் ஒரு இரநூறு கோடி வாங்குற இடத்துல ஒரு நூற்றி எழுபத்தஞ்சா பண்ணி இந்த படம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் ரஜினிகாந்த் செய்வார், விட்டு கொடுப்பார்.
இருபத்தஞ்சு கோடி வேண்டாம்.
ரஜினிகாந்த் செய்வார், பணத்தை வேணும்னு வாங்குவார்.
வே- அதாவது வந்து சூழ்நிலை சரியில்லை, தயாரிப்பாளர் பிரச்சனைன்னு வந்து நிற்கிறாங்கன்னா ரஜினிகாந்த் உதவுவார். ஏன்னா ரஜினிகாந்த் என்றைக்குமே வந்து தயாரிப்பாளரின் நடிகராக இருந்திருக்கிறார். எந்த தயாரிப்பாளரும் ரஜினியை வச்சு பெருசாக லாபம் சம்பாரிச்சாங்களா அப்படிங்கிறது ஒரு பார்வை, சம்பாரிச்சாங்க. ஆனால் நஷ்டப்பட்டாங்களா அப்படின்னா ரொம்ப கம்மி. ஏன்னா அவர் வந்து சார் உங்களுக்கு இந்த படம் எப்படி சார் ப்ராஃபிட் ஆயிடுச்சா, படம் முடிஞ்சோடனே வியாபாரம் ஆயிடுச்சா, என்ன கொடுத்துருக்கீங்க, இது பண்ண பண்ண உங்க ஓகே தானே சார், சார் ஓகே தானே சார் அப்படின்னு ஒரு நாலு தடவை அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்பார் ரஜினிகாந்த். அந்த மனப்பக்குவம் இந்த எந்த நடிகருக்கு இன்னைக்கு இருக்குது? நம்ம காசு வந்துச்சு, நம்ம வேலையை முடிஞ்சுச்சு, பை பை டாட்டான்னு காமிச்சிட்டு போகிறாங்களே. ஆடியோ லான்ச்சுக்கு வந்தோம், அதுவும் ப்ரொமோஷனுக்கு வரதில்லை. ஒரு சில பேர் ப்ரொமோஷனுக்கு வந்தால் அந்த ஆடியோ லான்ச்சோட நம்மளோட வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நோக்கம் என்னவா இருக்குது, இந்த படம் என்ன கலெக்ஷன் ஆச்சுப்பா, ஓ ஃபஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன, தேர்ட் என்ன, ஓ ஃபஸ்ட் வீக்லேயே இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சா, வேர்ல்டு வைடு என்னாச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சு, நார்த் இந்தியாவில் என்னாச்சு, தெலுங்குல எப்படி ஓடுது, கேரளாவில் எப்படி ஓடுது, கர்நாடகாவில் ஓடுது, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எதுக்கு அடுத்த சம்பளத்தில் காசு ஏற்றணும், நூறை வந்து நூற்றி ஐம்பது ஆக்கணும், நூற்றி ஐம்பது இரநூறு ஆக்கணும், அந்த கால்குலேஷன்லேயே போய் போயிட்டுருக்குறாங்க. அது தப்பு. ஆனால் ரஜினிகாந்த் அப்படி இல்லை. ரஜினிகாந்த் வந்து மார்க்கெட்டபிள் உள்ள ஆர்டிஸ்டாகவும் இருக்கார். அவரை வச்ச வியாபாரம். சார் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு நடிகரை வச்சு வியாபாரம் ஆகுது ஒரு தயாரிப்பாளருக்குன்னா பத்து ரூபா சேர்த்து கொடுத்துட்டு போகிறது தப்பு இல்லையே. ஒரு நடிகரை வச்சு நஷ்டமாகுதுன்னா எப்படி கொடுப்பாங்க? அந்த அந்த பாயிண்ட் தான் நான் சொல்கிறேன்.
சார் ஒரே ஒரே ஒரு விஷயம், மார்க்கெட் இல்லாமல் எந்த நடிகர்களாவது அதிக சம்பளம் கேட்குறாங்களா? இல்லை மார்க்கெட் இல்லாமல் எந்த ப்ரொடியூசராவது அதிக சம்பளம் கொடுக்குறாங்களா?
மார்க்கெட் இல்லாமல் எந்த நடிகராக அதிக சம்பளம் கேட்குறாங்களான்னு கேட்குறீங்கல்ல. மார்க்கெட் என்பது சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டு ஸ்டேப் ஸ்டேபிள் மார்க்கெட் கிடையாது.
ஆமாம்
ஒரு படம் ஓடுனா மார்க்கெட்டு, ஒரு படம் ஓடலைன்னா மார்க்கெட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்தியன் டூ வந்து கேம் சேஞ்சருடைய வியாபாரத்தை பாதிச்சிருச்சு. கேம் சேஞ்சர் வந்து வேற ப்ரொடியூசர் தில்ராஜ், இந்தியன் டூ வந்து லைக்கா. ஸோ இந்தியன் டூ வந்து டைரக்டர் வந்து சங்கர், கேம் சேஞ்சரோட டைரக்டர் சங்கர். இந்தியன் டூவோட டிசாஸ்டர் பெரிய ட்ராலாக மாறினதுனால, பெரிய ட்ரால் மெட்டீரியலாக இந்தியன் டூ மாறினதுனால கேம் சேஞ்சரோட வியாபாரம், அதாவது வந்து அந்த படம் வந்ததுக்கப்புறம் ஓடிச்சா ஓடலையா, அதில் லாபமா நஷ்டமா, அந்த கால்குலேஷனுக்கு நீங்கள் போகாதீங்க. ஆரம்பத்தில் ஒரு வியாபாரம்னு ஒன்று இருக்குல்ல, ராம் சரண்ங்கிறவர் தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நடிகர், ஒரு வியாபாரம் உள்ள நடிகர்.
ஆமாம்.
ஆனால் சங்கர் டைரக்ட் பண்ண, தில்ராஜ் ஒரு பெரிய ப்ரொடியூசர், சங்கர் டைரக்ட் பண்ணதுனால அந்த படத்தினுடைய வியாபாரம் பாதிச்சிச்சு. எதனால் பாதிச்சிச்சு? இந்தியன் டூனால பாதிச்சிச்சு. அப்போ பாதிக்க தானே செய்யுது ஒரு நடிகர். அதாவது ஸ்டேபிள் இல்லை, ஸ்டெபிலிட்டி இல்லை. இன்றைக்கி ஒரு குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும், நாளைக்கு டக்குன்னு கீழே விழுந்துரும், நாலாவது நாள் வந்து தனியாக போய் ஒரு ஓரத்தில் உட்காந்து படுத்துக்கும். ஸோ நீங்கள் மார்க்கெட்டை எதை வச்சு அசெப்ட் பண்ணீங்க? ரேஸ்க்கு போகிற மாதிரி தான். ரேஸில் வந்து எந்த குதிரை ஜெயிக்குதோ அந்த குதிரை மேலே பணம் கட்டுவாங்க. அந்த குதிரை அடுத்த ரேஸில் ஜெயிக்குங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அடுத்த ரேஸில் அந்த குதிரை வந்து நாலாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க? இல்லை படுந்து டப்புன்னு ஓடிட்டே இருக்கும்போது டப்புன்னு காலில் அடிபட்டு கீழே விழுந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க? அதே மாதிரி தான் சினிமா. அதாவது வந்து உங்களுக்கு வந்து கால்குலேஷனுக்குள்ளே வராது. உங்களுக்கு எல்லாமே வந்து அப்பப்போ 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 ஷஃபுல் ஆகிட்டே இருப்போம். இன்றைக்கி ஒரு நடிகர் ரெண்டு படம் ஓடிச்சா, இப்போ சிவகார்த்திகேயனே எடுத்துக்கங்க, அமரனுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறீங்க, இப்போ வந்து பராசக்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது அடுத்தடுத்து சஸ்டெயின் பண்ணுவாரா, அதை வந்து வித்ஹோல்ட் பண்ணுவாரா, அதில் வந்து நிரந்தரமாக அவர் வந்து அந்த இடத்த அடைவாரா, அந்த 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 இடத்துக்கு தக்க வச்சுப்பாரா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ சூர்யா வந்து பெரிய வளர்ந்த நடிகர் கிடையாதா? அப்போ சூர்யா வந்து பெரிய மார்க்கெட்டபிள் ஆர்டிஸ்ட் கிடையாதா? அப்போ கங்குவாவோட தோல்வி வந்து இப்போ சூர்யாவை பாதிக்கலைங்கிறீங்களா? சூர்யாவே தயாரிப்பாளர் மாதிரி அந்த படத்துக்கு சொல்லப்போனால். அப்போ சூர்யா வந்து கங்குவோட தோல்வி பா பாதிக்கலையா? அப்போ அடுத்த படங்கள் வியாபாரங்கள் பண்ணும்போது சூர்யா வச்சிருக்கிற ரெட்ரோங்கிற படத்தினுடைய வியாபாரங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
நம்ம வியாபார சினிமாக்குள்ளே இருக்கிறோம், வியாபாரத்தை பற்றி ஏன்னா வரப்போகிற படத்தினுடைய வியாபாரத்தை பற்றி தப்பாக பேச வரல. ஆனால் அந்த தடுமாற்றங்கள் இருக்கும். அடுத்த படம் ரெட்ரோ உங்களோட தயாரிப்பாளர் சூர்யாவும் கார்த்திக் சுப்ராஜும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த வியாபாரத்தில் ஒரு ஜர்க் இருக்கும், இருக்குமா இருக்காதா?
ஓகே. இருக்கும்.
அப்போ நீங்கள் வந்து சூர்யா பெரிய ஆர்டிஸ்ட்டு, சூர்யா பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாத ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து வந்து நீங்கள் சம்பளம் கேட்குறாங்களான்னு கேட்குறீங்க. சூரிய பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறாங்களா தயாரிப்பாளர்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த கால்குலேஷனுமே கொண்டு வர முடியாதுங்க சினிமாவை. ரஜினிகாந்தோட பாபா படம் ஓடலைன்னா ரஜினி ஓடலைன்னோன்னா அந்த காலத்தில் ரஜினியே கிடையாது, அவ்வளோதான்ட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? கமலஹாசன் வந்து ஆள வந்தான்லாம் கொடுக்கும்போது ஒரு பெரிய ப்ரொடியூசர், அவரே அடுத்து தலை நிமிர முடியாதுன்ட்டாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஏகப்பட்ட சிக்கல் கஷ்டம் எல்லாத்தையும் கடந்து தாங்க சினிமாவில் ஜெயிச்சு வரணும். சினிமா சாதாரணமான விஷயம் கிடையாது, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பலது கலந்தது தான் சினிமா.
ஓகே. ஓகே. இட்லி கடையும் ப்ராஃபிட் ஷேரிங்கா சார்?
இல்லை இட்லி கடை வந்து தனுஷ் வந்து ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் பண்ணுறாரு, அதனால் அது Profit sharing கிடையாது.
ஓகே. Wonder films.
ஃபஸ்ட் காப்பி மொத்தமாக வந்து அவர் அமௌண்ட், அவர் நடிப்பு டைரக்ஷன் அதான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்துக்கிட்டு ஒரு அமௌண்ட் வாங்குறாரு.
ஆமாம், அவர் தான்.
ஸோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே அவர் படத்தை முடிச்சு கொடுத்துடணும், அதுக்குள்ளே அவரோட நடிப்புக்கான சம்பளத்தையும் எடுத்துக்கணும், அதுக்கான அந்த ப்ரொடக்ஷன் பண்ண ப பணம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த லாபத்தையும் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசுவாங்க, அந்த அமௌண்ட்டுக்குள்ளே அவர் முடிச்சு கொடுக்கணும். அதான் ஃபஸ்ட் காப்பி, அந்த பேசிஸில் பண்ணுறாரு. இட்லி கடை வந்து ப்ராஃபிட் ஷேரிங் கிடையாது.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.